கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்திலே அந்த 22வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. 21இல் அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்கக்கூடும்படிக்கு கர்த்தர் பகலிலே அவர்களை வழி நடத்த என்று சொல்லி மேகத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர் நடத்தினார். அதாவது ஜனங்களை தேவன் வழி நடத்தினார். தேவனால் மீட்கப்பட்ட ஜனத்தை, தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனத்தை அவர் நடத்துகிற ஒரு தேவன். அப்போது ஆண்டவர் சூழ்நிலைக்கு ஏற்ப நடத்துகிறார். பகலிலே மேகத்தினாலையும் இரவிலே அக்னினாலையும் அவர் நடத்துகிறார். ஆனால் கர்த்தருடைய நடத்துதல் அந்த மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகலை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த நாட்களிலே தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனத்தை ஆண்டவராய் தேவன் நடத்தும் பொழுது அவருடைய நடத்துதல் ஒருபோதும் மாறாது. கர்த்தருடைய நடத்துதல் ஒருபோதும் மாறாது. தேவன் மாறாதவர், அவருடைய வழி நடத்துதலும் மாறாதது. அப்போ தேவன் நம்மை நடத்துகிறவர். ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை விசுவாசிக்கிற, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, அவரை பின்பற்றுகிற உங்களை அவர் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய நடத்துதல் ஒருபோதும் மாறாது. அவர் உங்களை சரியான வழியிலே, அவர் சரியான பாதையிலே அவர் நடத்துகிற ஒரு தேவன். ஆகவே கர்த்தர் நடத்தும் பொழுது முன்னால் இருக்கிற தடைகளை மாற்றுகிறவர். ஜனங்களுக்கு முன்னால் இருந்த செவந்த சமுத்திரத்தை அவர்தாமே ரெண்டாக பிளந்தார். ரெண்டாக பிளந்து தேவன் அதிலே வழியை உண்டு பண்ணி ஒரு ஆச்சரியமாய் அதிசயமாய் தேவன் அவர்களை வழி நடத்தினார். யாரும் காணாத, இதுவரைக்கும் காணக்கூடாத தேவன் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை நடத்தும் போது ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்தார். அந்த சங்கீதத்தில் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 66:6 வாசிக்கிறோம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாக கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ கடலை உலர்ந்த தரையாக தேவன் மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கடலை கடப்பதற்கு போற்று தேவை, கப்பல் தேவை, இல்லைன்னா நமக்கு விமானம் தேவை. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. கடலை தரையிலே கடலிலே ஜனங்கள் எப்படி நடந்தாங்கன்னு தரையிலே நடந்தார்கள். ரெண்டு பக்கம் தேவன் கடலை ரெண்டாய் பிளந்தார். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை காண பண்ணினார். தேவன் அவர்களை கழிவுற பண்ணினார். அப்போ கர்த்தர் நடத்தும் பொழுது ஆண்டவர் நமக்கு முன்னால் இருக்கிற, உங்களுக்கு முன்னால் இருக்கிற எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் தேவன் அதை மாற்றுவார். அவருக்குள்ள கர்த்தர் உங்களை கழிவுற பண்ணுவார். எவ்வளோ பெரிய யோர்தானாக இருந்தாலும் அதை பின்னிட்டு திரும்ப செய்வார். அடைக்கப்பட்ட எரிகோ பட்டணமாக இருந்தாலும் தேவன் அதை விழ பண்ணுவார். கர்த்தர் நடத்தும் பொழுது உங்களுக்கு முன்னால் இருக்கிற எவ்வளோ பெரிய தடைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அவைகளை மாற்றுவதற்கு, சரியாய் கர்த்தர் உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ள தேவன், அவர் நல்ல தேவன். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.